முத்தையா கண்ணதாசனுடைய இயற்பெயர் முத்தையா. இவர் சிவகங்கை மாவட்டத்தில் உள்ள சிறுகூடல்பட்டி என்னும் சிற்றூரில் 1927இல் பிறந்தார். இவருடைய பெற்றோர் சாத்தப்பன், விசாலாட்சி. கண்ணதாசன் கவிதைகள் பல தொகுதிகளாக வெளிவந்துள்ளன. திரைப்பட பாடல்கள் நூல் வடிவம் பெற்றுள்ளன. ஆட்டனத்தி ஆதிமந்தி, மாங்கனி, கள்ளக்குடி மகாகாவியம், இயேசுகாவியம் முதலியன இவர் படைத்த நெடுங்கவிதை நூல்கள். இராச தண்டனை என்பது கம்பர் அம்பிகாபதி வரலாற்றை அடிப்படையாக கொண்டு அவர் படைத்த இனிய நாடகம். ஆயிரம் தீவு, அங்கையற்கண்ணி, வேலங்குடி திருவிழா முதலிய பல புதினங்களையும் கண்ணதாசன் படைத்திருக்கிறார். சேரமான் காதலி சிறந்த வரலாற்று புதினமாகும். அதற்கு சாகித்ய அகாதமி பரிசு கிடைத்துள்ளது. கண்ணதாசன் எழுதிய சேரமான் காதலி சிறந்த வரலாற்று புதினமாகும். அந்நூலுக்கு சாகித்ய அகாதமியின் விருது கிடைத்துள்ளது, பரிசு கிடைத்துள்ளது. அவர் தென்றல், முல்லை, கண்ணதாசன், தமிழ்மலர் முதலிய இதழ்கள் தொடங்கி அவற்றுக்கு ஆசிரியராக இருந்து சிறந்த இதழ் பணி ஆற்றியுள்ளார். நான் நிரந்தரமானவன், அழிவதில்லை, எந்த நிலையிலும் எனக்கு மரணமில்லை என்று கண்ணதாசன் கூறியுள்ளார்.